ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொங்கல் ரேஸில் ரிலீஸ் ஆன Ayalaan படத்தோட ரிவ்யூ தாங்க என்னன்னு பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, Ayalaan படம் ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷனோட நிறைய எதிர்பார்ப்போட வந்ததுங்க. கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 வருஷம் கேப் இருந்ததுன்னு நினைக்கிறேன். 2 வருஷமா இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது, நாளைக்கு ரிலீஸ் ஆகும், ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தோட ரிவ்யூ என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த படம் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, Ayalaan படத்தோட ஸ்டோரியை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது ஒரு சிவகார்த்திகேயன் வந்து பூம்பாறைங்கிற ஒரு கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது விவசாயம்னா ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணுறாரு. மற்றபடி பூச்சி மருந்து அதெல்லாம் யூஸ் பண்ணாத ஒரு ஆள். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அவரோட பயிர் வந்து இந்த வெட்டுக்கிளிங்க பூச்சிங்கெல்லாம் சேர்ந்து அவர் பயிரை நாசம் பண்ணிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சென்னைக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனும் சரி நான் போய் சென்னைக்கு போகிறேன், நான் எப்போ திரும்பி வரணுமோ அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் ஹீரோயினி என்ட்ரியும் வந்திருக்கும். அவங்க வந்து சயின்ஸை பற்றி சம்மந்தமான ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருப்பாங்க. அந்த ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லியிருப்பாங்க அந்த ஊருக்கு வந்து. அப்போ எஸ்கேக்கு வந்து இன்ட்ரோ ஆகும், அவங்கள பிடிச்சிரும். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் சென்னைக்கு போனதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது காமெடியான ஒரு சீன் நடக்கும். அந்த காமெடியான சீனில் போய் யோகி பாபு, கருணாகரன் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணுறாரு. அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட சிவகார்த்திகேயனோட கதை இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆரியன் குரூப் ஷாப்ஸ்னு ஒரு கம்பெனி. அவங்க வந்து ஒரு ஸ்பார்க் எரிக்கல் வேற்று கிரகத்துலேருந்து வந்த ஒரு கல்லை வச்சு அதை வச்சு அவங்க வந்து பூமிக்கு அடியில், சென்னைக்கு அடியில் பெரிய பைப் லைன் வச்சு சுரங்க பாதை விஷவாயு அதை வந்து தயாரிக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க. இது வந்து இல்லீகலாக இது நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் ஏலியனோட என்ட்ரி பார்க்கவே ரொம்ப கூஸ்பம்ஸாக இருந்ததுன்னே சொல்லுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஏலியனோட கிராஃபிக்ஸ் எல்லாம் வேற லெவலில் வந்து அங்கேருந்து ஒரு ஏலியன் வராப்புல வந்து அந்த கம்பெனியோட பூந்து அந்த ஸ்பார்க்கை வந்து எடுத்துகிட்டு போகும்போது கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஏலியனோட அந்த ஸ்பேஸ் ஷிப்பை வந்து எடுத்துடுறாங்க. ஏலியன் வந்து தப்பிச்சு வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பேஸ் ஷிப்புக்கு போனோம். இப்போ அது நம்ம இடத்துக்கு போனோம்னா யாருக்கிட்ட போனோம், ஒரு கட்டத்தில் சிவகார்த்திகேயன் கிட்ட அவங்க வந்து அவங்க ஏலியன் பார்த்ததுலேயே நல்ல மனுஷன்னா சிவகார்த்திகேயன். அதனால சிவகார்த்திகேயனோட க்ளோஸ் ஆகி அவங்க மூலயமா இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து ஏலியனை அவங்க வேற்று கிரகத்துக்கு அனுப்புனாரா, சிவகார்த்திகேயனுக்கு ஏலியனுக்கும் நடந்த சுவாரஸ்யமான இதுதாங்க இந்த படத்தோட கதையே. அது பார்த்தீங்கன்னா சிம்பிளான கதை தான், ஆனால் சூப்பராகவே இது இருக்குன்னு சொல்லலாம். சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். அதாவது ஆக்டிங் பார்த்தோன்னா நம்ம சிவகார்த்திகேயன் எப்பவுமே ஃபேமிலி ஆடியன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி நல்லா சிரிப்பாக இதுவாக பண்ணியிருப்பாரு. அதுவும் ஓகேவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அண்டு காமெடியாக வெறும் என்ஜாயபுளாக இருந்தது. யோகி பாபு காமெடியெல்லாம் இந்த படத்தில் தான் வேற லெவல் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி மாவீரன் படத்துலையும் அவரும் சிவகார்த்திகேயன் காம்பினேஷன்ல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இந்த படத்துலையும் Sivakarthikeyan, Yogi Babu and Alien and Karunakaran இவங்க 4 பேரோட கேங்கு ஒரு இதுவாக நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்தோட வாய்ஸ் ஏலியனுக்கு ரொம்பவே சூட்டபுளாகவும் இருந்தது படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜிஎம் சொல்லுவேன். பிஜிஎம் வந்து ஓரளவு நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஏஆர் ரஹ்மான் சூப்பராக போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் வேற ஏதாவது ஹீரோயின் வந்து சிவகார்த்திகேயனோட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆயிட்டாங்க திருப்பி அவர் சென்னை போனதுக்கப்புறம் இது மாதிரி.
மாதிரி. மற்றபடி படத்தில் கேரக்டர்ஸ் எல்லாம் யாருன்னு பார்க்க முடியாது. படத்தில் இன்னொன்று ப்ளஸ் என்னன்னு சொல்லலாம், முக்கியமாக இதை தான் சொல்லி ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் தான். விஎஃப்எக்ஸுக்காக இவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எஃபெக்ட் எல்லாம் ரொம்பவே ஸ்க்ரீனில் வேற லெவல் ப்ரெசன்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். நம்ம சங்கர் படம் பார்க்குற மாதிரி தாங்க இருந்தது எனக்கு தேட்டரில் பார்க்கும்போது. அந்த அளவு ஃபீல் கொடுத்துருந்தாங்க. விஎஃப்எக்ஸ்லாம் ஒரு குறையுமே சொல்ல முடியாது, சூப்பராக இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருந்த இன்ட்ரெஸ்ட் அண்ட் காமெடி வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ் வச்ச மாதிரி இருந்தது. ஒரு கட்டத்தில் இந்திரன் படம் பார்க்குற ஃபீல் மாதிரி கொஞ்சம் வந்து சிவகார்த்திகேயன் அந்த ஏலியன் பவர் போயிட்ட அப்புறம் அது படத்தில் இருக்கும். அவர் வந்து ஒரு மொத்தமாக எரிஞ்சிட்டு இருக்கும், சிட்டி ரோபோ மாதிரி போயிட்டு எல்லா பசங்களையும் காப்பாற்றுற மாதிரி அந்த சீன் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எந்திரன் ஃபீல் மாதிரி ஃபீலிங்காக வந்தது. அது இல்லாமல் அவரும் படத்தில் சொல்லிட்டாரு, ரோபோ எந்திரன் படம் பார்த்த ஃபீல் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒரு நகைச்சுவாகவே போட்டிருப்பாங்க. எங்கள் ஆடியன்ஸ் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கும், அந்த மாதிரி அவங்க படத்துலேயே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. மற்றபடி படத்துல எல்லாம் நான் வந்து கிளைமேக்ஸு எல்லாம் ஓகே தான், அதுதான். மற்றபடி படத்தெல்லாம் நல்லா இருந்தது. எப்படியும் இந்த பொங்கலுக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே கவர் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பொங்கலோட ரேஸில் அயலானும் வின்னர் தான் சொல்லுவேன். இன்னும் கேப்டன் மில்லர் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கல. கேப்டன் மில்லர் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூ போடுறேன். அது வரலாம் வெயிட் பண்ணுங்கள். டாடா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.